ஓம் சாய்ராம். ஒரு சாய் பக்தைக்கு பாபா புத்தாண்டு அன்று எவ்வாறு அருள் புரிந்தார் என்பதையும், அவங்க அன்னைக்கு போகிற கோவிலில் என்னெல்லாம் சாமி பார்க்க போகிறாங்கன்றத ஒரு கனவின் மூலமாக அவருக்கு காட்டி கொடுத்தார் என்பதையும் விளக்குகின்ற ஒரு அற்புதம்தான் இது. இந்த சகோதரி பெங்களூரில் இருக்காங்க. தன் குடும்பத்தோட ஜெய்ப்பூர், ஆக்ரா, டெல்லி ஆகிய நகரங்களை சுற்றி பார்ப்பதற்காக கிளம்பியிருக்காங்க தன் குடும்பத்தோட. இவங்களோட மகன் அங்கே தங்குவதற்கு மிக ஒரு அழகான காட்டேஜை இவங்களுக்கு புக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இவங்க ட்ரெயின்லேருந்து போயிட்டு அங்கேருந்து காரை பிடிச்சு அந்த ரூமுக்கு போகிறாங்க. காரை விட்டு இறங்கும் போதே இவங்களுக்கு ஆப்போசிட்டில் ஒரு அழகான கோவில் கண்ணில் படுது. அந்த கோவிலோட தோற்றம் இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த என்ன கோவிலாக இருக்கும், அங்கே என்னெல்லாம் சாமி இருப்பாங்க அப்படின்னு இவங்க யோசிக்கிறாங்க. ஆனால் இவங்க ரொம்ப டயர்டாக இருந்ததுனால நாளைக்கு நியூ இயர் ஆச்சே, நாளைக்கு காலையிலே போய் நம்ம சுவாமி தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு போய் படுத்து தூங்கிடுறாங்க. அன்னைக்கு காலையில் இவங்களுக்கு ஒரு அற்புதமான கனவு வருது. அதில் என்னென்னா, இவங்க ஒரு பாபாவோட வெள்ளி சிலையை கையில் வச்சுருக்காங்க. அதை திருப்பி பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஸ்ரீராமர், லக்ஷ்மணன், சீதா, விநாயகர், துர்க்கை, லக்ஷ்மி போன்ற அழகிய பித்தளை சிலைகள் 2 அங்குலத்துலேருந்து 4 அங்குலம் வரைக்கும் இவங்களுக்கு தோணுது. அப்படி இருக்கிற சிலைகளை இவங்க பார்க்குறாங்க. இந்த சிலைகள்லாம் ஏற்கனவே இவங்க அம்மா பயன்படுத்துகிற சிலைகள் மாதிரி, அதாவது அவங்க அம்மாவோட வீட்டில் பூஜை அறையில் வச்சுருக்க சிலைகள் மாதிரி இவங்களுக்கு தோணுது. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சிலைகளெல்லாம் எடுத்து ஒரு ஜிப்லாக் போட்ட பாலித்தீன் கவருக்குள்ளே வைக்க ட்ரை பண்ணுறாங்க. இவங்க யோசிக்கிறாங்க, எதுக்காக நம்ம இதெல்லாம் கவருக்குள்ளே வைக்க ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு இவங்க யோசிக்கும் போதே அந்த கனவு கலைஞ்சிடுது. இவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது, எத்தனை விதமான அழகான சாமி சிலைகள் நமக்கு கண்ணில் வந்திருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் எதுக்காக நம்ம இந்த கவரில் வைக்கிறோம் அப்படின்ற ஒரு யோசனையோடு இவங்க குளிச்சிட்டு காலையில் கோவிலுக்கு கிளம்புறாங்க. 6 மணிக்கெல்லாம் கோவிலுக்குள்ளே நுழையிறாங்க. சங்கொலியோட சுவாமிக்கு தீப ஆராதனைகள்லாம் நடைபெறுது. அதையெல்லாம் பார்த்து இவங்க மகிழ்ச்சி அடைகிறாங்க. அப்படி இருக்கும்போது கோவிலை வலம் வராங்க. அந்த கோவிலோட ஒரு புறத்தில் பாபாவோட மிக அழகான ஒரு உருவப்படம் இருக்குது. அதை பார்த்து இவங்க சந்தோஷப்படுறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அந்த மண்டபம் 60 அடி நீளத்தில் இருக்குது. அந்த மண்டபத்தோட ஒரு பக்க சுவத்தின் ஓரமாக அந்த 60 அடி நீளத்துக்குமே ஒரு மேடை கட்டப்பட்டு அந்த மேடையில் சுவாமியோட திருவுருவ சிலைகள் வைக்கப்பட்டுள்ளது. அப்போ அந்த சிலைகளை பார்க்கும்போது தான் இவங்களுக்கு அந்த கனவோட தொடர்பு புரியுது. ஏன்னா இவங்க கனவுல பார்த்த சிலைகள் எல்லாமே அங்கே வரிசையாக இருக்குது, அதே மாதிரியே இருக்குது. அதை பார்த்து இவங்க சந்தோஷப்படுறாங்க. இறங்கினோடனே இவங்க என்ன நினச்சாங்க, பாபா அந்த கோவிலில் என்ன சாமி இருப்பாங்க அப்படின்னு தான் இவங்க நினச்சாங்க. அதை பாபா முன்கூட்டியே இவங்களுக்கு கனவின் மூலமாக காண்பித்து புத்தாண்டு பரிசை அளித்ததாகவே இவங்க சொல்லியிருக்காங்க இந்த பதிவில். மேலும் அதோடு மட்டுமல்லாமல் நாம் சுவாமி மேலே இருக்கிற பக்தியும் நம்பிக்கையையும் விட்டுடக்கூடாதுன்னு நம்முடைய ஆன்மீக விழிப்புணர்வை வளர்த்து கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் அவங்க இந்த பதிவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாம் ஆன்மீக விழிப்புணர்வை வளர்த்து கொள்ளாமலும் கடவுளின் மீது சிந்தனைகளை வைக்காமலும் நாம் தான் பெரியவங்க, நாம் தான் எல்லா செயல்களும் செய்கின்றோம், நம்மால் தான் எல்லா காரியமே நடக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டோன்னா இது போன்று ஒரு நுணுக்கமான விஷயங்களை பாபா தர குறிப்புகளோடும் கனவுகளோடும் தொடர்பு படுத்தி நம்மால் புரிஞ்சிக்க முடியாது. ஆதலால் பகவான் தான் எல்லா செயல்களுக்கும் காரணமானவர் என்று அவருடைய பாதாம்புயத்தில் நம்பிக்கையும் பக்தியும் வைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. ஜெய் சாய்ராம்.